الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي درداء رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن العبد إذا لعن شيئا، إن العبد إذا لعن شيئا صعدت اللعنة إلى السماء فتغلق أبواب السماء دونها ثم تهبط إلى الأرض فتغلق أبوابها دونها كما ورد في الحديث إلى الآخر أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான அழகான ஒரு செய்தியை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாம் ஏதாவது ஒரு பொருளை சபிக்கின்ற பொழுது, சாபமிடுகின்ற பொழுது, அந்த சாபம் படக்கூடிய பாட்டை இந்த ஹதீஸிலே தெளிவுபடுத்தி தருகிறார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபி தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபிலே 4905வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்த, நிச்சயமாக ஒரு அடியான், இதா லஅன ஷைஅன், ஏதாவது ஒரு பொருளை சபிக்கின்றான், சாபமிடுகின்றான். மனிதர்களையோ மனிதர்கள் அல்லாதவர்களையோ உயிருள்ள பொருளோ உயிரற்ற பொருளோ ஏதாவது ஒரு பொருளை சபிக்கின்றான். சபிக்கின்ற பொழுது அந்த சாபம் என்பது சாயிதத்தில் லஅனத்து இலசமா, வானத்தின் பக்கம் அது விரைவாக செல்கிறது. விடக்கூடிய சாபம் வானத்தை நோக்கி செல்கிறது. செல்லும் அந்த நேரத்திலே ஃபதுகலகு அபுவாபு சமா தூனஹா, வானத்திலே சாபத்திற்கு வேலை கிடையாது. அதனால் வானத்தினுடைய வாசல்கள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிறது. செல்வதற்கு வழி இல்லாமல் வானத்தின் பக்கம் முட்டிவிட்டு அடுத்ததாக சும்ம தஹ்பித்து இல் அருது, பூமியை நோக்கி அது வருகிறது. பூமியை நோக்கி வரக்கூடிய அந்த சாபத்திற்கு பூமியிலேயும் வழி கிடையாது. ஃபதுகலகு அபுவாபுஹா தூனஹா, பூமியினுடைய கதவுகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிறது. வானத்துக்கு போய் முட்டிட்டு திரும்பிருச்சு. பிறகு பூமிக்கு வந்து பூமியிலேயும் வந்து இடம் இல்லை, அங்கேயும் முட்டிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அடுத்ததாக சும்ம தஹுது யமீனன், வலதுபுறமாக செல்கிறது. மேலேயும் போயிருச்சு, கீழேயும் வந்துருச்சு, அப்புறம் வலதுபுறமாக செல்கிறது.
வசிமாலன், மேலும் இடதுபுறமாகவும் செல்கிறது. வலதுபுறத்துலேயும் வேலை இல்லை, அங்கேயும் வந்து அடைபட்டு இருக்கிறது, இடதுபுறத்துலேயும் அடைபட்டு இருக்கிறது. இப்படி அந்த ரெண்டு புறமும் அது செல்லக்கூடிய தருணத்திலே ஃபைதாலம் தஜிது முசான், அங்கு அந்த இரண்டு சைடுமே அதற்கு வந்து வேலை இல்லாமல் போனதின் காரணமாக உடனே ரஜாத் இலல்லதி லுஇன, யாரை எந்த பொருளை சபிக்கப்பட்டதோ அந்த பொருளின் பக்கம் அது வருது. கடைசியாக இந்த வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு ஒருவர் சபிக்கின்றார் என்றால் சபிக்கப்பட்டவரின் பக்கம் வருகிறது. சபிக்கப்பட்டவரின் பக்கம் அந்த லானத், அந்த சாபம், சபிப்பு வருகிறது. வரக்கூடிய தருணத்திலே ஃபைன்கான அஹ்லன் லிதாலிக்க, அந்த சாபத்திற்கு அந்த பொருளோ அல்லது அந்த மனிதரோ தகுதி உள்ளவராக இருந்தால் அவரோடு சேர்ந்து கொள்கிறது. ஒரு பொருளை சபிக்கிறாரு, ஒரு மனிதரை சபிக்கிறாரு அப்படின்னா அந்த சாபத்திற்கு அந்த பொருளோ அந்த மனிதர்களோ தகுதியானவர்களாக இருந்தால் அவர்களோடு அது சேர்ந்து கொள்கிறது. வயில்லா, அப்படி இல்லை என்றால் அந்த சாபத்திற்கும் அதற்கும் தகுதியானவர்களாக அவர்கள் இல்லை என்றால் ரஜாத் இலா காயிலுஹா இலா காயிலிஹா, யார் சபித்தாரோ அவரின் பக்கமே அது வந்து சேர்ந்து கொள்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸினுடையாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், நான் உலகத்திற்கு சபிக்கக்கூடியவனாக சாபமிடக்கூடியவனாக நான் அனுப்பப்படவில்லை, நான் ரஹ்மத்தாக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லுவார்கள். எல்லா படைப்புகளுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத், ஆனால் சாபமிடக்கூடியவர்கள் அல்ல. அதனால் மக்களே, நீங்களும் உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பட்டென்று சாபம் விட்டு விடாதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு ஹதீசுகளிலே நமக்கு எச்சரிக்கை தருகிறார்கள். இந்த சாபமிடுதல், இந்த சாபத்தின் காரணமாகவே ஹதீஸ் இன்னொரு ஹதீஸ் வருகிறது. அதிகமாக பெண்களை நான் நரகத்திலே பார்த்தேன் என்று சொல்லுவார்கள். பெண்களை நரகத்திலே நான் பார்த்தேன். என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது அதிகம் சாபமிடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு இன்னும் பல காரணங்களை சொல்லுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இந்த சாபத்தில் வந்து பல விதங்கள் இருக்கிறது. முதலாவதாக, அதாவது மனிதர்கள் அல்லாத பிராணிகளை சாபமிடுவது, கோழி, ஆடு, மாடு இவைகளை சாபமிடுவது. இதை வந்து தெரிஞ்சு செய்கிறோமா தெரியாமல் செய்கிறோமா அப்படிங்கிறது தெரியலை. ஒரு கோழி ஏதாவது வந்துச்சுன்னா அது ஏதாவது உள்ளே வந்து எதையாவது தட்டி விட்டுரும், கொன்று ஏதாவது பண்ணிடும். பட்டுன்னு எதையாவது அந்த கோழியை சபிக்கிறது.
நாசமாக போவாதாக, உனக்கு இது இல்லையா, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுறதுன்னு வைங்களேன். அதே போல் ஒரு ஆடோ மாடோ தொடர்ந்து வீட்டை வாசலை திறந்து போட்டு வச்சுருப்போம், உள்ளே வந்து எதையாவது தின்றும், ஏதாவது தட்டி விட்டுரு, ஏதாவது பண்ணிடும். இந்த மாடு வந்து நாசமாக போகட்டும் அப்படிங்கிற மாதிரி அதை சபிக்கிறது. இந்த மாதிரி வந்து பிராணிகளை சபிக்கக்கூடிய சாபம் இருக்குல்லவா, இந்த சாபம் கண்டிப்பாக அது யார் சாபம் விடுறாங்களோ அவங்கள்ட்ட தான் வரும். ஏன்னா அதுக்கு தகுதி கிடையாது, ஐந்தறிவால் படைக்கப்பட்டது. நீங்கள் எத்தனை தடவை அடித்து விரட்டினாலும் அது மீண்டும் மீண்டும் உங்கள் வீட்டுக்கு வரத்தான் செய்யும். நீங்கள் அதுக்கு போய் என்ன செய்ய முடியாது, உபதேசம்லாம் பண்ணி அதை திருத்த முடியாது, அதனுடைய குணம் அது. ஆனால் நம்ம அல்லாஹ் ஜல்லஷானு நமக்கு ஆறு அறிவை கொடுத்திருக்கின்றான். அதனால் சாபமிடாமல் அதை விரட்டி விடுவது, அது வராமல் இருப்பதற்கு என்ன தடைகள் செய்ய வேண்டுமோ அந்த தடைகளை போடுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. இது ஒன்று. இரண்டாவதாக, உண்மையிலேயே ஒருத்தன் வந்து துரோகம் செஞ்சுருக்கான், அநீதி செஞ்சுருக்கான், அநியாயம் பண்ணியிருக்கான் அப்படின்னா முடிந்த அளவிற்கு அவனுக்கு சாபமிடாமல் இருப்பது நல்லது. அல்லாஹ் பார்த்து கொள்வான் இந்த மாதிரி வார்த்தைகளை போட்டுறணும். அப்படி மீறி அவன் சாபம் விட்டுட்டான் அப்படின்னா, உண்மையிலேயே அநீதி செஞ்சிருந்தான் அப்படின்னா அது அவனுக்கு போய் சேர்ந்துடும், அதில் தவறு கிடையாது. இது ரெண்டாவது விதம். மூணாவது விதம் ஒன்று இருக்கிறது. சில நபர்கள் அநீதி செய்தவர்களே என்ன செய்வார்கள், அநீதி செய்தவர்கள் சாபமிடுவார்கள். அநீதி செய்தவர்கள், செய்யப்பட்டவர்கள் அல்ல, அநீதி செய்தவர்கள் சாபம் விடுவார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த ஒரு கணவனோ மனைவியோ இன்னொரு நபரோட தொடர்பில் இருக்காங்க. அப்போ மனைவி வந்து தடுக்கிறாங்க, அல்லது கணவன் வந்து தடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ செய்கிறது தவறப்பா, நீ செய்வது தவறம்மா, உடனே அதை விட்டுட்டு நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ முயற்சி பண்ணி கடைசியாக அந்த தொடர்பிலிருந்து அவனை கூட்டிகிட்டு வந்துட்டா மனைவி. வந்த பின்னாடி இவர் என்ன செய்வார், இந்த மனைவியை பார்த்து சொல்கிறது, உன்னால தான் எனக்கு கேவலம், எல்லாரும் என்னை வந்து தவறாக நினச்சிக்கிட்டாங்க, தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமாக போவ அப்படின்னு சொல்கிறது. உண்மையிலேயே சொன்னப்போனால் இவ தான் அவனை திட்டணும், ஆனால் அவன் இவளை திட்டுவான். அப்போ அநீதி செஞ்சது அவன், ஒரு பொண்ணோட தொடர்பில் இருந்தது அவன், அதை திருத்தி கூட்டிகிட்டு வந்தது இவன். வந்ததற்கு பின்னாலும் இவளை திட்டக்கூடிய இந்த சாபம் இருக்குல்லவா, இது டைரெக்டாக போய் அவன்கிட்ட போய் சேர்ந்துடும், டைரெக்டாக போய் அவன்கிட்ட போய் சேர்ந்துடும். இது நாலாவது விதம். அஞ்சாவது விதம் ஒன்று இருக்குது சாபத்தில். என்னென்னா, அதுதான் நம்மளுடைய பெண்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயங்கள். என்னென்னு பார்த்தா, குழந்தைகளுக்கு சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் பட்டு பட்டுன்னு பெரிய பெரிய வார்த்தைகளை பயன்படுத்தி சாபம் விடுவது. குழந்தைகளுடைய விஷயத்தில் நாசமாக போவ, நல்லா இருப்பியாடா, அப்படி இருப்பியாடா, அந்த மாதிரி இந்த மாதிரி என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அதையெல்லாம் சொல்லி சாபம் விடுவது. இது ஒரு ஐந்தாவது விதம். இதையும் விட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கிறது, தவிர்த்துக்கிறது. பெண்கள் வந்து அந்த வார்த்தை பிரயோகத்தை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் பெண்கள் வந்து சாபமிடணும் அப்படிங்கிறக்காண்டி விட மாட்டாங்க. அவருக்கு போய் கேட்டோம்டா, நான் சும்மா சொன்னேன், என் மகனை நான் அப்படி நாசமாக போவேன்னு நான் நினைப்பேனா, அதை நான் செய்வேனா? அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், சும்மா தான் சொன்னேன் அப்படி. சும்மா சொன்னாலும் வார்த்தை அல்லவா, மலக்குமார்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள் அல்லவா, அது வானத்திலேயும் பூமியிலேயும் முட்டிவிடுகிறது அல்லவா, அது உரிய நபருக்கு தகுதி இல்லை என்றால் அது நம்மையே சேரும் என்ற அழகான எச்சரிக்கை விஷயத்தை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற பொழுது ரொம்ப கவனத்தோடு நிதானத்தோடு அந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் மாறாதே நாவினால் சுட்டவடு என்பதாக வள்ளுவர் சொல்லுவார். அதே போன்று நம்ம ரெண்டு அடி அடிச்சிட்டா கூட அதை மறந்துடுவாங்க. நம்ம வார்த்தையால் திட்டிட்டோம், சாபம் விட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த வார்த்தை அவரை மறக்காமல் அதை அப்படியே வைத்திருக்கும் என்பதை நாம் பல சம்பவங்களின் மூலியமாக, நிகழ்வுகளின் மூலியமாக நம்மால் காண முடிகிறது. அதனால் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், சாபமிடாதீர்கள் என்று இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற துர்க்குணங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.